ஒரு அழகான மலை கிராமத்தில் நல்ல மனம் கொண்ட ஒரு மரத்தச்சன் வாழ்ந்து வந்தான். ஒரு நாள் கண்ணியில் சிக்கிய ஒரு கழுகை அவன் பார்த்தான். அவன் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் கழுகை விடுவித்தான். ஒரு நாள் மரம் வெட்ட அவன் மலைக்கு சென்றான். மலை மிகச் செங்குத்தாக இருந்ததால் அவன் கீழே இறங்க முடியாமல் சிக்கிக் கொண்டான். மனம் உடைந்து அவன் ஒரு கல்லில் அமர்ந்து உதவிக்காக காத்திருந்தான். அப்போது திடீரென ஒரு கழுகு அவனிடம் பறந்து வந்தது. கழுகு அவனது தொப்பியை எடுத்துச் சென்றது. கோபத்தில் அவன் கழுகை பின்தொடர ஆரம்பித்தான். அவனுக்கு பாதுகாப்பான வழி கிடைத்ததை அவன் உணர்ந்தான். அது அவன் காப்பாற்றிய அதே கழுகு என்பதை அவன் உணர்ந்தான். நீ என் உண்மையான நண்பன் என்று அவன் நன்றி சொன்னான். Join our journey. Like and subscribe to Amaira.